அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகம் போட்டிருக்காங்கல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் இக்கு வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, முன்னேற்றம் அப்படிங்கிறது இம்மு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீர் ஒப்பம் என்ற விதிப்படி இம்மு போயிடும். இம்மு போன பிறகு இயல்பினும் விதியினும் நின்ற உயர்முன் காசா தப்ப மிகும் என்ற விதிப்படி முன்னேற்றம் கூட்டல் கழகம் முன்னேற்ற கழகம் அப்படி வரணும். அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் இக்கு போட்டால் மிக சிறப்பாக இருக்கும். அப்புறம் சிவகங்கை வடக்கு ஒன்றிய தி.மு.க சார்பில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு நினைவு கழக இக்கு வரணும். கழக கொடியேற்று விழா. இங்க நூற்றாண்டு நினைவு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, நூற்றாண்டு நினைவுங்கிறது இக்கு வர தேவையில்லை. ஏன் வர தேவையில்லை அப்படின்னா, நூற்றாண்டு நினைவேந்தல். அப்ப நூற்றாண்டு நினைவுங்கிறது எழுவாய் தொடர். எழுவாய் தொடரை தொடர்ந்து என்ன செய்ய தேவையில்லை, ஒற்றெழுத்து வர தேவையில்லை. அப்ப நூற்றாண்டு நினைவு கழக இக்கு வரணும். கழக கொடியேற்று விழா நாள் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இடம் பெருமாள்பட்டி, தலைமை மாண்புமிகு K R Periyakaruppan BCom P L அவர்கள், கூட்டுறவுத்துறை அமைச்சர், மாவட்ட இக்கு வரணும், மாவட்ட கழக செயலாளர். எப்பவுமே வல்லின எழுத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குது, வன்மையா சொல்லணும். மாவட்ட கழக, இந்த இக்கு வருது பார்த்தீங்களா, மாவட்ட கழக செயலாளர். வரவேற்புரை திருமலை ஆ முத்துராமலிங்கம் அவர்கள், சிவகங்கை வடக்கு ஒன்றிய செயலாளர், இச்சு வரணும், ஒன்றிய செயலாளர். கொடியேற்றி சிறப்புரை, கொடியேற்றி சிறப்புரை இல்லை, கொடியேற்றி சிறப்புரை. ஏன் கொடியேற்றிங்கிறது வினை, வினை எச்சமா இருக்குது. இப்போ கொடியேற்றிங்கிறது ஏற்றிங்கிறது எச்சமா நிற்குது. அப்போ எச்சமா நிற்கின்ற பொழுது இங்கே வர தேவையில்லை. இப்போ கொடியேற்றி சிறப்புரை மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர், கழக இளைஞர் அணி செயலாளர் இச்சு வரணும். ஏன் வரணும்? இளைஞர் அணியில நீ இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இன்னு கூட்டல் ஏ. அப்ப இகர ஈற்று சொல் வருகின்ற பொழுது அதனை தொடர்ந்து காசாத்தப்பா வந்துச்சுன்னா ஒற்றெழுத்து கண்டிப்பாக வரும். அப்ப கழக இளைஞரணி செயலாளர் வாழ்த்துறை மு தென்னவன் எம்ஏ அவர்கள், முன்னாள் அமைச்சர் த சேங்கமாறன் அவர்கள், மாவட்ட மாவட்ட இது வரணும், மாவட்ட துணை செயலாளர். அடுத்து கே எஸ் எம் மணிமுத்து அவர்கள், மாவட்ட இக்கு வரும், மாவட்ட கழக துணை செயலாளர். எத்தனை வரும் பார்த்தீங்களா, எத்தனை ஒற்றெழுத்து வர வேண்டியிருக்கு பார்த்தீங்களா. மாவட்ட கழக துணை செயலாளர், மூன்று வடின எழுத்துக்கள் இங்கே வரணும், சரிங்களா. அடுத்து மஞ்சுளா பாலச்சந்தர் அவர்கள், ஒன்றிய இக்கு வரணும், ஒன்றிய குழு தலைவர். அடுத்து நாகனி செந்தில்குமார் அவர்கள், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர். அடுத்து பவானி கணேசன் அவர்கள், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர். நன்றி உரை லட்சுமி மாரி அவர்கள், ஒன்றிய கவுன்சிலர். இதெல்லாம் சிறப்பாக போட்டிருக்கார்கள். இனி அடுத்த முறை எழுதுகின்ற பொழுது இந்த ஒற்றுப்பிழைகள் வராதானும் பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.